அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. சரி வாங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அட்சய திருதியை தினத்தன்று தங்கம் வாங்குவதற்கான நல்ல நேரம் எப்பொழுது? 2025 அட்சய திருதியை வரும் ஏப்ரல் 30 2025 புதன்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் தங்கம் வாங்க நல்ல நேரம் திருதியை திதி ஆரம்பமாகும் நேரம் ஏப்ரல் 29 இரவு 8:49 மணி முதல் ஏப்ரல் 30 மாலை 6:40 மணி வரை உள்ளது. அன்றைய தினம் காலை 5:40 மணி முதல் 11:50 மணி வரை பூஜை செய்வதற்கான நல்ல நேரமாகும். தங்கம் வாங்க நல்ல நேரம் ஏப்ரல் 29 மாலை முதல் ஏப்ரல் 30 மதியம் 2:12 மணி வரை நல்ல நேரம். இந்த நேரத்தில் தங்கம் வாங்குவது என்பது சிறப்பு. ஏப்ரல் 30 காலை 5:40 மணி முதல் மதியம் 2:12 மணி வரை தங்கம் வாங்க உகந்த நேரமாகும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.